அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்டு இருக்குது. லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் இதுவரையிலும் முப்பத்தாறு மலர்களை பற்றின பதிவுகள் பதிவிட்டாச்சு. இப்போ முப்பத்தி ஏழாவதாக இருக்கக்கூடிய வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மலர் மருந்துகள் அப்படின்னாலே லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். உலகம் பூரா அதுதான் பிரபலமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியன் புஷ் ஃப்ளவர் எசன்ஸ் அப்படிங்கிற ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆஸ்திரேலியன் புஷ் ஃப்ளவர் எசன்ஸ் ஆஸ்திரேலியாவில் பிரபலமாக இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் முக்கியமாக தமிழகத்தில் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய மலர்களை மருந்தாக்கி பயன்படுத்துகிற ஒரு வழிமுறையும், அதாவது லண்டன் பேட்ச் வழிமுறையில் தயார்படுத்தி பயன்படுத்துகிறதும் அதிகரிச்சுக்கிட்டு வருது. இப்போ இந்த பதிவில் லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் முப்பத்தேழாவதாக இருக்கக்கூடிய வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த தாவரத்தை பற்றி பார்த்துடலாம். ஒவ்வொரு மலர் மருந்துகளை பற்றியும் சொல்கிறப்ப அதனுடைய தாவர அமைப்பையும் நான் குறிப்பிடுறது வழக்கம். ஏன்னா இந்த மருந்துகளை கண்டுபிடிச்ச டாக்டர் பேட்ச் அவர்கள் தாவர அமைப்பையும் சொல்லி அதை கவனித்து அந்த மலர் அந்த மலர் மருந்து என்னென்ன மாதிரியான தேவைகளுக்கு மனிதர்களுக்கு மனநிலைக்கு பயன்படும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காரு. இதை நம்ம கவனிக்கிறப்ப நம்ம நாட்டு மலர்களையும் கவனித்து அந்த தாவர அமைப்பையும் கவனித்து அந்த அடிப்படையில் அந்த மலர்கள் அந்த மலர் மருந்துகள் நமக்கு எப்படியெல்லாம் உதவும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த தாவர அமைப்பை பற்றி ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறேன். இந்த வைல்டு ரோஸ் அப்படிங்கிற காட்டு ரோஜா செடி அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் நம்ம சகஜமாக பார்க்கக்கூடிய ரோஜா செடி மாதிரியே இருக்கும். மொட்டு மலராமல் இருக்கிறப்போ அந்த மொட்டை பார்க்குறப்போ சாதாரண நம்ம ரோஜா மொட்டு மாதிரியே இருக்கும். மலர்ந்த அப்புறம் பார்த்தோம்னா ஒரே அடுக்கோட ரொம்ப சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்கும். பூத்த அப்புறம் தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். மொட்டாக இருக்கிறப்போ நம்ம ரோஜா செடி மாதிரியே ரோஜா மாதிரியே இருக்கும். இந்த ரோஜா செடியில் முள்ளுங்க அதிகமாக இருக்கும். நிறைய கொச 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 நிறையா இருக்கும். அந்த முள் குத்துனா அதிகமாக வலி எடுக்கும். இதை குறிப்பிடுறப்ப சிலர் நாய் கடித்த மாதிரி வலி எடுக்கும் அப்படிம்பாங்க. அதாவது இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனிதர்கள் மிகுந்த மன வலியோடு இருப்பாங்க, உடல் வலியோடையும் சில சமயம் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். புதர் செடியாக வளரக்கூடிய ஒரு செடி வகையை சேர்ந்த தாவரம் இந்த வைல்டு ரோஸ்.
இந்த வைல்டுரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய இந்த மலரினுடைய எதிர்மறை மனநிலை உள்ளவங்க யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஆர்வம் இல்லாமை, அக்கறை இல்லாமை, இதுதான் இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களுடைய முக்கியமான அறிகுறி. எந்த விஷயத்துலேயுமே ஒரு ஆர்வம் இல்லாமல், அக்கறை இல்லாமல் ஏனோ தானோன்னு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க தான் இந்த வைல்டுரோஸ் மலர் மருந்து தேவைப்படக்கூடியவர்கள். எதை பற்றியுமே கவலைப்படாமல், எதை பற்றியுமே பெருசாக எடுத்துக்காமல், என்னமோ அப்படியே காலம் ஓடுது, அப்படியே போயிட்டே இருக்கிறேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இந்த மருந்து தேவைப்படக்கூடியவங்க. இவங்க சாதாரணமாக பேசுகிறப்போ எல்லாம் என் தலைவிதி, தலைவிதி இப்படி தான் நடக்கும், பெருசாக எதுவும் நம்ம செய்யறதுக்கு இல்லை, அது இஷ்டப்படி நடந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எப்போவுமே இவங்கக்கிட்ட ஒரு சலிப்பு உணர்வு இருந்துக்கிட்டு இருக்கும். எந்த மாதிரியான சூழ்நிலையிலுமே ஒரு விறுவிறுப்பு, வேகம், ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு செயல்பாடு எதுவுமே இவங்ககிட்ட இருக்காது. எப்பவும் ஒரு மந்தத்தன்மையாகவே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு திரைப்படத்தில் நடிகர் கவுண்டமணி சொல்லுவார், ஏன்டா எப்போ பார்த்தாலும் எருமைச்சாணியை மூஞ்சில் அப்பின மாதிரியே இருக்கிற அப்படின்னு. அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு சோகமாக, ஒரு தடுமாற்றத்தோடையே இருக்கக்கூடிய மனநிலை உள்ளவங்க இந்த வைல்டுரோஸ் தேவைப்படுறவங்க. இதை நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். எப்போவுமே எதுலேயும் ஒரு பிடிப்பில்லாத ஒரு மனநிலை, எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் ஒரு எந்திரத்தனமாக ஏதோ செயல்படுறது, அவ்வளோதான். ஈடுபாடு இல்லாமல், எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல், ஒரு தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரியே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வைல்டுரோஸ் கொடுக்குறப்போ எல்லா விஷயங்கள்லேயும் மிகவும் ஈடுபாடோட சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக செயல்படுவாங்க. இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் தங்களுக்குன்னு ஒரு எல்லை, ஒரு வரைமுறை வச்சுருப்பாங்க. இந்த நேரத்தில் இதை செய்யணும், இந்த நேரத்தில் இதை செய்யணும், இதை இப்படி செய்யணும், அவ்வளோதான். அதையும் கூட ஈடுபாடோடு செய்யாமல் ஒரு கடமைக்கு செய்கிற மாதிரி செய்வாங்க. நான் ஒரு நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சி எண்பத்தாறில் அப்ரெண்டிஸ் பண்ணேன். அந்த சமயத்தில் அந்த நிறுவனத்தில் இருபத்தி ரெண்டு வருஷம் தொடர்ந்து எந்த நாளுமே ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் வந்த ஒரு நபர் அப்படிங்கிற ஒருத்தரை காமிச்சாங்க. அந்த நபர் பார்க்குறதுக்கு வைல்டுரோஸ் நபர் மாதிரியே இருப்பார். எந்த ஒரு ரியாக்ஷனும் அவருடைய முகத்தில் இருக்காது. அப்படியே சாதாரணமாக இருப்பார். கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி கூட இருக்கும். வேலையெல்லாம் சரியாக செய்வார், ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே இருப்பார். அவருடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை கூட அந்த கம்பெனி விடுமுறை நாளில் தான் வச்சுருந்தார். இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, அவருடைய தாயார் இறந்தது கூட அந்த நிறுவனத்துடைய விடுமுறை நாளில் தான் நடந்தது. அதனால் அடுத்த நாள் எப்பவும் போல் வேலைக்கு வந்துட்டார்.
இப்படி அவங்க அவங்களுக்குன்னு ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு அதிகம் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. உறவுக்காரங்கக்கிட்ட கூட அதிகமாக ஒட்டாமல் ஏதோ வந்தியா போனியா, என்னாச்சு ஏதாச்சு அப்படியே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் பதில் சொல்லிவிட்டு பட்டும் படாமல் ஒட்டுறவு இல்லாத மாதிரி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆனந்தம், சந்தோஷம் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைக்கான அர்த்தங்களே இவங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குன்னு இவங்க மோசமானவங்கன்னு சொல்ல முடியாது, நல்லவங்க தான். ஆனால் எந்த விதமான மகிழ்ச்சியான ஒரு மனநிலைக்கும் போகாமல் ஏனோ தானோன்னு இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே தலைவிதி அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி சாபம், தோஷம், துரதிர்ஷ்டம் இப்படிங்கிற வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்துகிறவங்க இந்த வைல்டுரோஸ் மலர் மருந்து தேவைப்படுறவங்க. சரிங்க, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க அவங்க, அந்த மாதிரி இருந்துட்டு தான் போகட்டுமே, அதனால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நம்ம மனசில் வரலாம். அவங்கவுங்க அவங்க விருப்பப்படி இருந்துட்டு போட்டுமேன்னு. ஆனால் இந்த மனநிலையின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும். இப்போ எது நடந்தாலும் அது பாட்டில் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு இருக்கிறதுனாலேயே இவங்க பெருசாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும், அது தொழிலோ வியாபாரமோ வேலையோ எதுலேயுமே இவங்க எந்த ஒரு முயற்சியும் செய்யாததுனால அதில் பெரிய முன்னேற்றம் இவங்களால் பார்க்க முடியாது, ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியாது. அந்த வளர்ச்சி வேணும்னா அந்த முயற்சி இருக்கணும். அந்த முயற்சிக்கான மனநிலை இருக்காது. அதனால தான் இந்த வைல்டுரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். வைல்டுரோஸ் சாப்பிட்றப்போ அவங்க முயற்சியில் ஈடுபடுவாங்க, முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் அடைவாங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM, salem. மிக்க நன்றி.
அடுத்தது, இந்த மாதிரி நபர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த நோயை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. அது என்ன, அது பாட்டில் இருக்கட்டும், அந்த நோய் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, சரியான என்ன, சரியான என்ன, அதுக்குன்னு ஒரு நல்ல ஒரு சிகிச்சையே மருத்துவத்தை மருத்துவரை நம்ம பார்க்கணும், அதை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்காது. நோயோடவே அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சூழலில் அவங்களுக்கு வைல்டுரோஸ் கொடுக்குறப்போ அவங்களுடைய மனநிலை மாறும். இந்த நோயை சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சரியான மருந்தை அல்லது மருத்துவத்தை அவங்க தேடி பிடிச்சி அந்த நோயை சரிப்படுத்திக்குவாங்க.
இல்லை அப்படிங்கிறப்போ அந்த எதிர்மறை மனநிலையில் இருக்கிறப்போ அந்த நோய் தீராத நோயாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துடும். அதே மாதிரி பரம்பரை நோயாக இந்த நோய் வருது அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்களும் இந்த வைல்டுரோஸ் தேவைப்படுறவங்க தான். அது மட்டும் இல்லாமல் பரம்பரை நோய் தொற்றிக்கிட்டாலும் அந்த மாதிரியான நபர்களுக்கு வைல்டுரோஸ் கொடுக்குறப்ப அந்த பரம்பரை நோயிலிருந்து அவங்க விடுபட்டுருவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லாம் பரம்பரை பரம்பரையாக வர்றது தான், இதெல்லாம் சரிப்படுத்தவே முடியாது, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சே தான் ஆகணும் அப்படின்னு ஒரு நோயை ஏற்றுக்கிறவங்களுக்கும் இந்த வைல்டுரோஸ் அருமையான மருந்து. அதே மாதிரி உண்மையிலேயே பரம்பரை நோயாக இருக்கக்கூடிய ஒரு நோய்க்கும் இந்த வைல்ட் ரோஸுங்கிறது மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். உடல் நோய் மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, வேலையில், திருமணத்தில், இந்த மாதிரி பல்வேறு சூழல்லையும் இதுக்கப்புறம் வேறு வழியே கிடையாது, வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழலில் வைல்ட் ரோஸை பயன்படுத்துனீங்கன்னா வேறு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கிடைக்கும். வேறு வழியே இல்லை, வேறு வாய்ப்பே இல்லை, இப்படியே இருந்து ஆகணும், இப்படித்தான் இருந்தாகணும், இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அந்த சமயத்தில் வைல்ட் ரோஸை பயன்படுத்துனீங்கன்னா அதை மாற்றி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படுறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய இன்னொரு முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருக்கிறது, ஒரு விஷயத்தில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது. இப்போது மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்று படிப்பில் ஆர்வமாக இருப்பாங்க, விளையாட்டில் ஆர்வமே இருக்காது. சிலருக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும், படிப்பில் ஆர்வம் இருக்காது. படிப்புலேயே கூட எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் ரொம்ப ஆர்வமாக விருப்பமாக படித்து நல்ல மார்க் வாங்குவாங்க. அதே சமயம் இன்னொரு பாடத்தில் சரியான ஒரு பிடிப்பு ஆர்வம் இருக்காது, சரியாக படிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபாடு, ஒரு விஷயத்தில் ஈடுபாடு இல்லை, ஒன்று இஷ்டம் ஒன்று இஷ்டம் இல்லை, ஒன்றில் ஆர்வம் அதிகம், ஒன்றில் ஆர்வமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான மனநிலைக்கும் அற்புதமான மருந்து இந்த வைல்டு ரோஸ். இந்த வைல்டு ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை தெரிஞ்சுக்கிறப்போ வேறு சில மலர் மருந்துகளையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப சரியான வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த வைல்டு ரோஸ் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம் இல்லாமல், யார்கிட்டையும் பேசாமல், யார்கிட்டையும் ஒட்டுறவாக இல்லாமல் இருக்கிறதா பார்த்தோம். அதே மாதிரி அக்ரிமணி அப்படிங்கிற மலர் மருந்தும் மற்றவங்ககிட்ட பேசாமல் அமைதியாக ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க இந்த வைல்ட் ரோஸ் நபர்கள் மாதிரி சோகமாக மந்தமாக இருக்க மாட்டாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டு நல்லபடியாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அதிகம் ஒட்டுறவு இல்லாமல் இருப்பாங்க. இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அக்ரிமணி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படுறவங்க தங்களுடைய பிரச்சனையை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி வைல்ட்ரோஸ் நபர்களும் தங்களுடைய பிரச்சனையை வெளியே சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் அக்ரிமணி நபர்கள் வெளியே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக கொண்டாட்டமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. வைல்ட்ரோஸ் நபர்கள் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சோகமாக மந்தமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இதில் இன்னொரு மலர் மருந்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறது அவசியம். ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து. இந்த நபர்கள் சோகமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. தங்களுடைய பிரச்சனையை ஆனால் வெளியே நிறைய பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வைல்ட்ரோஸ் நபர்கள் அந்த மாதிரி தங்களுடைய பிரச்சனையை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. வைல்ட்ரோஸ் நபர்கள் ஒரு நோய் வந்துட்டால் அதுக்கான மருத்துவத்தை தேடாமல், ஒரு பிரச்சனை வந்துட்டால் அதுக்கான தீர்வை தேடாமல், ஏதோ நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் விதிப்படி நடக்கும் அப்படின்னு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். இவங்களுக்கு அந்த நோய் தீரவே தீராது, அதை சரிப்படுத்தவே முடியாது, அந்த பிரச்சனையை சரி செய்யவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக இருக்கும். இது கார்ஸ் மனநிலை மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் கார்ஸ் அப்படிங்கிற மலர் மருந்து நம்பிக்கை இழந்த நிலை, இதை சரி செய்யவே முடியாது, இது சரி வராது அப்படிங்கிற நம்பிக்கை இழந்த நிலை. ஆனால் வைல்டு ரோஸில் அவங்களுக்கு ஆழமாக உறுதியான நம்பிக்கை இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சரி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கும். இது நம்பிக்கை இழந்த மனநிலை அப்படிங்கிற கார்ஸ் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த வேறுபாடு புரிஞ்சாதான் சரியான மருந்தை சரியான நபர்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க. இப்படி வைல்ட் ரோஸ் எதிர்மறை மனநிலை உள்ளவங்களுக்கு வைல்ட் ரோஸ் மலர் மருந்தை கொடுக்குறப்போ அவங்களுடைய தீராத நோய் தீரும், பரம்பரை நோய் தீரும், அவங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீரும், அவங்களுடைய வாழ்க்கையில் தேவையான முன்னேற்றம், மாற்றம், வளர்ச்சி இது எல்லாமே ஏற்படும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கிற அவங்களுடைய நிலை, அவங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக சிறப்பாக இருக்கும். புது உற்சாகத்தோட, சுறுசுறுப்போட, புதிய வேகத்தோடு அவங்க இதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிப்பாங்க. நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் நல்லா ஒட்டுறவாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்து அவங்களும் சந்தோஷமாக இருந்து கூட இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சி அதை செயல்படுத்துவாங்க. ஒரு தாவரத்தினுடைய மலர்கள் அப்படிங்கிறது அந்த மொத்த தாவரத்தோட, அது செடி, கொடி, மரம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அந்த மொத்த தாவரத்தினுடைய சக்தியையும் உள்ளடக்கியதாக இருக்குது. அந்த மலரில் இருந்து நம்ம எடுக்கிற மருந்து மொத்த தாவரத்தை பயன்படுத்தினா கிடைக்கக்கூடிய பலனை கொடுக்கறதா இருக்குது. அதனால் இந்த மலர்களை பயன்படுத்துவோம். மிகவும் மகிழ்ச்சிகரமான, செல்வ செழிப்பான, உற்சாகமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். மலர் மருந்துகள் சம்பந்தமாக ஏதாவது ஆலோசனை வேணும்னா, மலர் மருந்துகள் வேணும்னா இங்கே கொடுத்துருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசி நீங்கள் வாங்கிக்கலாம்.
மலர் மருந்துகளை பற்றி கற்றுக்க விரும்புகிறவங்க என்னுடைய எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். இதுவரையிலும் முப்பத்தாறு வீடியோக்கள் முப்பத்தாறு மலர் மருந்துகளை பற்றி பதிவிட்டிருக்கிறேன். இது முப்பத்தேழாவது பதிவு. இது இல்லாமல் ரெஸ்கியூ ரெமடியை பற்றி ரொம்ப விரிவாக ஒரு பதிவு பதிவிட்டிருக்கேன். அதை பற்றி புத்தகமும் வெளியிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்திக்கு இன்னும் மற்ற மற்ற விஷயங்களுக்காகவும் மலர் மருந்துகளை பற்றி வெவ்வேறு பதிவுகள் பதிவிட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் பாருங்கள், கற்றுக்குங்க, பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.